மே மாதம் லீவ் விட்டால் இப்போது நாங்கள் இருக்கிற வீடு தான் வந்து எங்கள் வீடு, எங்கள் அம்மா வீடு. காலையிலேயே வந்து எங்கள் சித்தப்பாலாம் வந்து நுங்கு, அதுக்கப்புறம் இளநீர், நம்ம கிராமத்தில் என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே வந்து நம்ம வந்துக்கிறோன்னு தெரிஞ்சால் வந்துடும். அப்படி தான் வந்து இன்றைக்கி என் பொண்ணு எடுத்துன்னு வந்தாம்மா, அவள் தாத்தா வந்து இது நுங்கு கொடுத்தாருமா, நம்ம காசு கொடுத்து வாங்கணும்ல, இங்கே பார்த்தியா தாத்தா நம்மளுக்கு ஃப்ரீயாகவே மரத்துலேருந்து அறுத்து கொடுத்தாருமா அப்படின்ட்டு வந்து எழுப்புனதே வந்து பிளஸ்ஸி தான். ஏன்னா வந்து நம்ம சிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நுங்கு வந்து நூறுரூபா அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போது நம்ம வேறு வழி இல்லாத நம்ம வாங்கி சாப்பிட்ருவோம். இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேர் இருப்பாங்க. மே மாதம் ஆனால் நான் சொல்கிறேன், இருபது பேரில் பாதி பேர் வந்து ஒரு பத்து பேர் எங்கள் அப்பாவோட சொந்தம், பத்து பேர் எங்கள் அம்மாவோட சொந்தம். எங்கள் அம்மா வந்து ஈக்குவலாக பார்ப்பாங்க. எங்கள் மாமா பசங்க, எங்கள் பெரியம்மா பசங்களை ஒரு மாதிரி பார்க்க மாட்டாங்க. எங்கள் அத்தை பசங்களை, எங்கள் பெரியப்பா பசங்களை ஒரு மாதிரி பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒரு மீன் வறுத்தா கூட ஐயோ நம்ம இப்போ நம்ம நம்ம குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று வைக்கணும், பெருசாக வைக்கணும் அப்படிலாம் கூட நினைக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாலாம் வந்து வேறு லெவல். எங்கள் ஆயா அதுக்கு மேலே. எங்கள் ஆயாவுக்கு வந்து லீவ் விட்டால் அவங்க பேர பசங்க எல்லாருமே வந்துடணும். எங்கள் ஆயா தான் கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எங்கள் அப்பாவோடைய அவங்க பேர பசங்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே தெரியும், அம்மா வந்து எல்லோரும் ஈக்குவலாக பார்ப்பாங்க, அப்பாவும் ஈக்குவலாக பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. ஒரு டைமுக்கு இருபத்தஞ்சு பேர் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில். இதே வாசலில் தான் லைனாக உட்காந்து எல்லாருக்கும் தட்டு சாப்பாடு குழம்பு. எங்கள் அம்மா கிச்சன்லேருந்து வெளியவே வரமாட்டாங்க. எங்கள் அத்தைங்களும் எங்கள் அம்மாவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் மாமா அங்கே வருவாங்க. எங்கள் அப்பா காலையில் ஆரம்பித்தாருன்னா ஈவினிங் தூங்குற வரைக்கும். காலையில் நம்ம வில்லேஜுன்றதுனால காலையில் போயிட்டு கண்டிகை போயிட்டு அங்கே மார்க்கெட்லாம் போனால் கண்டிகை தான் போனோம். கண்டிகை போயிட்டு குழம்புக்கு தேவையானது டெய்லியும் கறி, மீன், எறா, நண்டு அதெல்லாமே இல்லாமல் இருக்கவே இருக்காது லஞ்சு. காலையில் எங்கள் அம்மா வந்து வீட்லேயே இட்லி, சாம்பார், வடை எல்லாமே செய்வாங்க. எங்கள் அத்தை சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் அத்தைனா இப்போ எனக்கு மாமியாராக இருக்கிறவங்க, அப்போ எனக்கு அத்தை. எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான் வந்து அவ்வளோவா வரமாட்டார். மற்றபடி எல்லாருமே எல் இங்கே தான் வருவாங்களே. காடு, அப்புறம் ஏரி, குளம், அப்புறம் ஏரிக்கரை ஓரத்தில் தான் வந்து பனை மரம் இருக்கும். அங்கே போய்ட்டு தொரட்டு கொம்பு எடுத்துன்னு போயிட்டு பனங்காய் அறுத்து அங்கேயே லைவாக அறுத்து அப்படியே சாப்பிடுவோம். எல்லாரும் வந்து சீவி சீவி கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கினே இருப்போம். எங்கள் தம்பி பார்த்து சிரிச்சுன்னு போகிறான், நான் வாய்ஸ் கொடுக்குவோம். இங்கே வந்து சரியாக டவர் இருக்காது, அதான் ப்ராப்ளம். இப்போது அது மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து கொஞ்சம் லக்ஸூரியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து எங்கே அம்மனபாகம் போனால் வெயில் ஜாஸ்தி, அப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்க முடியாது, ஏசி இல்லை அப்படிலாம் வந்து. அதனால எல்லாருக்குமே கல்யாணம் வேறு ஆகிடுச்சுல்ல. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த எல்லாருக்குமே பேர பசங்க, பேர பசங்க கிடையாது, கல்யாணம் ஏ ஏஜ் அட்டன் பண்ணுற சைஸில் பொண்ணு இருக்குது. எங்கள் அத்தை பசங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களாம் வச்சுக்கிறாங்க.
அதனால் ஃபஸ்ட்டு மாதிரி வர முடியாது. ஆனாலுமே வந்து எப்போனா கண்டிப்பாக வருவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அது மாதிரி ஒரு மாதம்லாம் கிடையாது. எங்கள் அப்பா போகும்போது எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்புவார். நிறைய வேலை செய்வாங்க எங்கள் அம்மாலாம். அப்போல்லாம் ஒன்றா தூங்குவோம், ஒன்றா சாப்பிடுவோம், செம்ம ஜாலியாக இருக்கும். கல்லாங்கா விளையாடுவாங்க, கேரம் போர்டு விளையாடுவாங்க, கிணத்துல போயிட்டு நீச்சல் அடிப்பாங்க, நீச்சல் சொல்லி கொடுப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக அந்த நாட்கள்லாம் மறக்கவே முடியாது. இப்போ வந்து இவங்க மூணு பேர் தான் பயங்கர ஆட்டம் ஸ்விம்மிங் பூலில்.